வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேசத் தொடங்குகிறேன். Vazhvellam Paatu, இதுல எஸ்பிபி சாருடைய ஆரம்ப கட்ட பாட்டு. இன்னும் சொல்ல போனா இதுதான் திரையில வந்த முதல் பாட்டு. ஆமா, இயற்கை என்னும் இளைய கன்னி அப்படிங்கிற சாந்தி நிலையம் படத்துல தான் மெல்லிசை மன்னர் எம் எஸ்பிபி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அதுதான் ரெக்கார்டிங் செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னதாகவே எம்ஜிஆருடைய KV Mahadevan இசையில வந்த அடிமைப்பெண் திரைப்படத்துக்கு எஸ்பிபி பாட அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆக இயற்கை என்னும் இளைய கன்னிங்கிற அந்த சாந்தி நிலையத்துல ஜெமினி அவர்களுக்காக பாடினதுதான் எஸ்பிபி அவர்களுடைய முதல் பாட்டு. அதற்கு அடுத்த இரண்டாவது பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு அடிமை பெண் எம்ஜிஆர் ஜெயலலிதா மிரட்டி இருப்பாங்க. எம்ஜிஆருடைய ஃபர்ஸ்ட் டபுள் ஆக்ஷன், ஜெயலலிதா இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் அட்டகாசம் பண்ணியிருப்பாங்க. அடிமை பெண் அப்படின்னு பொதுவா எம்ஜிஆருடைய படங்களுக்கு எம்ஜிஆரை குறிப்பிடுகிற மாதிரி தான் கதாபாத்திரத்துக்கு பே படத்துக்கு பேர் வச்சிருப்பாங்க. ஆனா அடிமை பெண் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய அம்மா கதாபாத்திரம் Pandari Bai க்கு தான் அந்த தலைப்பு வச்சிருக்கு வைக்கப்பட்டிருக்கும். அவ்வளவு பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. அதுலயும் ஒரு ஸ்டைலிஷான ஒரு ராணி கதாபாத்திரத்துல ஜெயலலிதா மிரட்டி எடுத்திருப்பாங்க. Jaipur அரண்மனையில படமாக்கப்பட்ட படங்கள்ல இந்த படமும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படம். அவ்வளவு பிரம்மாண்டமான பொருட்செலவுல எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்த இந்த படத்தை கே சங்கர் அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு KV Mahadevan இசை. இந்த பாட்டை வந்து ஐயா Pulamaipithan ஐயா தான் இந்த பாட்டை எழுதியிருந்தாரு. எம்ஜிஆருக்கும் Pulamaipithan ஐயாவுக்கும் நெருக்கம் வருவதற்கான பாடல்கள்ல இந்த பாடலும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அவருக்கு ஆக்சுவலா அதுல புல Pulamaipithan ஐயாவை பயன்படுத்துறதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் குடியிருந்த கோயில்ல பயன்படுத்தினது போல இந்த படத்துலையும் பயன்படுத்தினாரு. ரொம்ப பிடிச்சி போக அடுத்தடுத்த படங்கள்ல தொடர்ந்து Pulamaipithan ஐயாவை பயன்படுத்தினார். இந்த பாட்டுல வந்து சுசீலா அம்மாவோட சேர்ந்து எஸ்பிபி பாடியிருப்பார். அந்த பாட்டு தான் தெரியுமே, பாடும் நிலா அப்படின்னு பாலுவை சொல்றோமே, எஸ்பிபி பாலு அவர்களை, எஸ்பி பாலு அவர்களை அவருடைய இந்த பாட்டே வந்து நிலா பாட்டு தான். ஆமா, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
இந்த பாட்டுல எஸ்பிபி சாருடைய வாய்ஸ் வந்து அப்படி ஒரு ஒரு இளமை மாறாமல்னு சொல்லுவோம்ல, அரும்பு மீசை அப்படின்னு சொல்லுவோம்ல பாலியத்துல, அந்த அரும்பு மீசைக்காரருடைய அந்த குரல் இருக்குல்ல, அவ்வளவு அழகா இருக்கும். அது எம்ஜிஆருக்கு இன்னும் இளமையாக்கி கொடுத்துரும். அது அதுல எஸ்பிபி இந்த வரிகளை பாடுறதே அவ்வளவு சுகமா இருக்கும். நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனியிருக்க, நாணம் என்ன பாவம் என்ன நடை தளர்ந்து போனதென்ன, நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனியிருக்க. அந்த சொல்ற இடம்லாம் பிரமாதமா இருக்கும். நாணம் என்ன பாவம் என்ன நடை தளர்ந்து போனதென்ன, இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, என் உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா. அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இது. மியூசிக்கும் அவர் தன்னுடைய கர்நாடக சங்கீத பாணியிலிருந்து இம்மி அளவு கூட KV Mahadevan மாமா வந்து மாறவே மாட்டார், அப்படியே தான் கொண்டு வருவார். அந்த அப்படி ஒரு ஸ்டைலிஷும் கலந்து வரக்கூடிய ஒரு பாட்டு இது. அவங்க உடனே சுசீலாம்மா ஜெயலலிதா, மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் வீரிக்கும் கண் சிவந்த வாய் வேளுக்கும், மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் வீரிக்கும் கண் சிவந்த வாய் வேளுக்கும். இந்த வரி பாருங்க, மெட்டு பாருங்க. இன்பமயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ, இன்பமயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ, அந்த நினைவில் வந்து விழுந்தேன் கொத்தான பூவாக, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
எப்படி வரிகள் பாருங்க. இந்த ரெண்டு இதோட தான் Pulamaipithan எழுதியிருந்தாரு. இன்னும் ஒண்ணு, இன்னும் சில வரிகளை இன்னும் இலக்கிய தரமா, இன்னும் அந்த நதி நீர் அதெல்லாம் வச்சுக்கிட்டு எழுதுங்க அப்படின்னு Pulamaipithan சொல்ல, Pulamaipithan ரைட்டு எழுதிட்டா போச்சு அப்படின்னு கொடுத்தது தான் இந்த வரி. பொய்கை ஏனும் நீர் மகளும் பூவாடை போர்த்திருந்தாள், தென்றலெனும் காதலனின் கைவிளக்க வேர்த்து நின்றாளா அப்படின்னு வரும். பொய்கை எனும் நீர் மகளும் பூவாடை போர்த்திருந்தாள், ஆ தென்றலேனும் காதலனின் கை விளக்க வேர்த்து நின்ட்டாளாம். அப்படியே கையை விளக்கின உடனே என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ, என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ, அந்த நிலையில் அந்த சுகத்தை நான் உணர காட்டாயோ, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா. அந்த Jaipur அரண்மனை அழகன், பேரழகனா எம்ஜிஆர், அந்த சின்ன இத்தினூண்டு ட்ரெஸ், ராஜ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்த காஸ்டியூமே வித்தியாசமா இருக்கும். ஆஹ் ஜெயலலிதாவுடைய பேரழகு, இந்த பாட்டினுடைய ரம்மியம், வார்த்தைகள்ல இருக்கிற இலக்கிய தரம், புலவர் Pulamaipithan ஐயாவுக்கு மிகப்பெரிய வணக்கத்தை நாம இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கோம். கேவிஎம்மோட அட்டகாசமான இசை, எஸ்பிபி அவர்களுடைய சுசீலாம்மாவுடைய அந்த குரல். இந்த பாட்டை, நிலவு பாட்டை மறக்க முடியுமா? இந்த அடிமை பெண் அப்படிங்கிற படத்துல வர வந்திருக்கிற இந்த நில ஆயிரம் நிலவே வா பாட்டுக்கு நான் அடிமை. நீங்க? வணக்கம்.